Hi friends, welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம பீர்க்கங்காய் கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுங்க பார்க்கலாம். துவரம்பருப்பு நைட்டே ஊற போட்டு வச்சாச்சு. ஒரு 8 மணி நேரம் ஊறி இருக்குது. வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம். பீர்க்கங்காயை தோலை சீவி எடுத்துக்கலாம். தோலெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா வெயில் காலத்துக்கு வந்து நம்ம பீர்க்கங்காய், சொரக்காய் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பெரிய பெரிய பீஸாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வேகமாக வெந்து வந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. அதனால் நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு 6 பல்லு பூண்டுங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இந்த டயத்தில் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். 2 தக்காளி மீடியம் சைஸில் அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம் வச்சா தொட்டுக்க சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம பீர்க்கங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டோன்னே நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறம் இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், வீட்டில் அரைச்சா குழம்பு மிளகாய் தூளுங்க, குழம்பு மசால் பொடி அது 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், நம்ம வேறு எந்த மசாலும் சேர்க்கலை. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்தா போதும் தண்ணி, ஏன்னா வேகமாக வெந்து வந்துடும் நம்மளுக்கு. அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்கணும்னு தேவையில்லை. இப்போ வந்து நல்லா கொதித்து வரட்டும். மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க, நல்லா வெந்து வந்துடும் நம்மளுக்கு. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து நம்ம துவரம் பருப்பு வந்து ஊற போட்டு வேக வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை எடுத்து மிக்சிங் பண்ணிடலாம். அதை எடுத்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம். இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய், பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சி இப்போ வந்து அதையும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே தேங்காய் வந்து மிக்சிங் ஆகிற வரைக்கும் நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அப்படியே இறக்கிடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம வந்து வேக விடக்கூடாது. போதும். இந்த டயத்தில் நம்ம இறக்கிடலாம். நல்லா கிரேவி பார்த்திங்களா எவ்வளோ கட்டியாக திக்னஸாக வந்திருக்குன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசை, இட்லி எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம்.
பூரிக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.